ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் பன்னிரண்டு கிலோமீட்டருக்கு மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களுடைய நம்பிக்கை. அன்பர்கள் இந்த குறிப்பை அறிந்து பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பலமும் பெற அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வேண்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் மார்கழி பதினெட்டாவது நாள். இன்றைய விசேஷம் ஆருத்ரா அபிஷேகம், சிதம்பர நடராஜர் சிவ காமி சுந்தரி தேர், நெல்லை நெல்லையப்பவர் பவனி, திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர் பஞ்ச பிரகார உற்சவம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒம்பது மணி வரை. திதி சதுர்தசி மாலை ஆறு நாற்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு எட்டு பதினாறு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி மற்றும் viruchagam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாந்தி கிரகத்தால் ஏற்படும் தீய பலன்கள் மாற. மாந்தி கிரகம் நவகிரகத்திற்கு அடுத்த ஒன்று. நாம் இதனை பெரிதாக நினைப்பது இல்லை. சிற்றெரும்பு நறுக்கென்று கடிப்பது போல மாந்தி கிரகம் சில நேரங்களில் தீய பலன்களை கொடுத்துவிடும். பிறந்த ஜாதகத்தில் மாந்தி கிரகம் சந்திரனோடு கூடி நான்கு பத்தாம் இடங்களில் அமர்ந்தால் தாய்க்கு பீடை. சூரியனோடு கூடி மூன்று ஒன்பது ஆகிய இடங்களில் அமர்ந்தால் தந்தைக்கு பீடை தரும். ஒருவருடைய லக்னத்தில் மாந்தி கிரகம் இருந்து அதனோடு சனி ராகு அல்லது கேது கூடியிருந்து லக்னாதிபதி எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ அமர்ந்தால் அந்த ஜாதகர் தீராத நோயாளியாக இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் தாய் தந்தை நோய் ஆபத்து இன்றி வாழவும் ஜாதகரின் தீராத நோய் தீர பரிகாரம் செய்து கொண்டால் மாந்தி கிரகத்தின் தாக்கம் குறையும். அதுபோல ஒருவரது ஜாதகத்தில் மாந்தி கிரகம் லக்னம் அல்லது சந்திரன் என்ற ராசிக்கு பதினொன்னில் நின்றால் யோக பலன்களை தரும். சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் எந்த கிரகத்தாவது கூடி நின்றால் அந்த ஆறு தசா புத்திகளிலும் இரண்டு மடங்கு யோக பலனை தரும். எனவே மாந்தி கிரகத்துக்கு பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். மாந்தியினால் வரும் தீய பலனை விலக்கிக் கொள்ளலாம். மாந்தி கிரகத்தால் வர உள்ள யோக பலனையும் அடைந்து விடலாம். எல்லா ஜாதகர்களுக்கும் மாந்தி கிரகம் வரும். எனவே ஜாதகர்கள் அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நன்மை அடையலாம். முதலாவது பரிகாரம், மாந்தி கிரக தோஷத்தை விலக்கும் சக்தி படைத்தவர் சிவபெருமான் ஒருவரே. அதுபோல மாந்தி கிரகத்தால் வரும் யோக பலனையும் ரெட்டிப்பாக தருபவரும் அதே சிவபெருமான் தான். சிவபெருமானின் நட்சத்திரமான உத்திரம், உத்திர நட்சத்திரம் வரும் நாளன்று அதிகாலையிலே கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதுபோல ஒன்பது மாதங்களில் வரும் உத்திரம் நட்சத்திரம் அன்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு இவ்வாறு தொடர்ந்து செய்தார். ஒன்பது நட்சத்திரங்களில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்பவர்கள் மாந்தியால் வரும் தோஷம் விலகும், யோக பலனும் ரெட்டிப்பாய் கிடைக்கும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று உத்திர நட்சத்திரம் அன்று சிவனை பால பால் அபிஷேகம் செய்து வணங்க முடியாதவர்கள் அவர்கள் வீட்டில் இருந்தபடியே ஒன்பது பேருக்கு வெளியாட்களுக்கு காலை உணவு வணங்கி வர வேண்டும். இதுபோல் தொடர்ந்து ஒன்பது உத்திர நட்சத்திரத்திற்கு ஒன்பது பேருக்கு காலை உணவு வழங்கி மாந்தி பரிகாரம் செய்து கொள்ளலாம். தோஷம் விலகும், யோக பலனும் ரெட்டிப்பாய் கூடும். நாளைய தினம் ஊழ்வனை தோஷம் நீங்க அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், ஜோதிட கிரக இணைவுகளை புரிதல், இதன் மூலம் பிறருக்கு வழிகாட்ட வல்லமையை பெறுகின்ற அற்புதமான பகுதிதான் இந்த நான்காவது பகுதி. இதிலே ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொண்டு பிறருக்கு வழி நடத்துகின்ற அந்த சக்தியை பெறலாம். நாம் தொடர்ந்து சில தினங்களாகவே பன்னிரெண்டாவது பாவம் மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், சயனஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற ஸ்தானத்தினுடைய கிரக இணைவுகளையும் கிரக இருக்கைகளையும் வைத்து நாம் பலாபலனை அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் பன்னிரெண்டிலே பன்னிரெண்டாம் அதிபர் நிற்க மறுபிறவி கிடையாது. பன்னிரெண்டில் சந்திரன் நிற்க பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்க ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார். பன்னிரெண்டில் சூரியன் நிற்க கண் பார்வை பாதிக்கும். பன்னிரெண்டில் சூரியன் நின்றால் தந்தையாருக்கு பாதிப்பு ஏற்படும். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது சுலபத்தில் நிறைவேறாது. தந்தை மகன் பகை ஏற்படும். வசதியான வாழ்க்கை அமையலாம். பன்னிரெண்டிலே சந்திரன் மனம் அலைபாயும், உறுதியாய் எதையும் நினைத்து செயல்படுத்த முடியாது. தாயாருக்கு பாதிப்பு ஏற்படும், பண கஷ்டம் ஏற்படும். மாந்திரிகத்தில் ஈடுபாடு காட்டுவார். பன்னிரெண்டிலே புதன் இருந்தார் நரம்பு தளர்ச்சி ஏற்படும், புத்தி தடுமாறும், ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கை அமையும். தாய் மாமனின் சுகம் கெடும், கல்வியும் கெடும். பன்னிரெண்டிலே குரு இருந்தால் அறிவை சரியானபடி பயன்படுத்த தெரியாதவர், எதையும் திறமையாய் கையாள தெரியாதவர், சாஸ்திரத்தை மதிக்காதவர், தாலி கட்டாத மனைவி அமையும், அவருடைய பேச்சையும் மீறாதவர். பன்னிரெண்டிலே சுக்கிரன் இருந்தால் ஆடம்பர செலவு செய்வார்கள். ஜாதகர் ஷோக்கு பேர் வழி பெண்களுக்காக நிறைய செலவை செய்வார். உறவினர்கள் விரோதம் உண்டாகும். புத்தி கெட்ட பின்பு நாணம் வரும்.
பன்னிரெண்டில் சனி இருந்தால் கடுமையாக உழைப்பார், ஆனால் நிம்மதியாக இருக்க மாட்டார். சரியான உறக்கம் கிடையாது, படுக்கையிலே பாம்பு கிடந்தது போல என்று இவர் தவித்து கொண்டிருப்பார். பன்னிரெண்டிலே ராகு இருந்தால் பூர்வீக சொத்து எதுவும் தங்காது. தேவையற்ற நிறைய ஆடம்பர செலவுகளை செய்வார். நண்பர்களால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, மனைவியால் நன்மையில். பன்னிரெண்டில் கேது இருந்தால் கடைசி மனித பிறவி, நண்பர்கள் அமையாது, அமைந்தாலும் பிரச்சனையே, நிம்மதியே இல்லாத பிழைப்பு. பல ஜென்மாக்கள் க பல ஜென்மா கர்மாவை ஒரே ஜென்மத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காக பன்னிரெண்டாவது இடத்திலே கேது இருக்கும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்திலே அதிர்ஷ்டி அதிர்ஷ்டம் பெறும் நான்கு ராசிகள், ஒரு ராசிக்கு மட்டும் டபுள் யோகம். நாம் அனைவரும் தற்பொழுது புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டிலே பல கிரக மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன. இது பன்னிரண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையிலே இந்த ஆண்டின் தொடக்கத்திலே சக்தி வாய்ந்த பஞ்சகிரகி யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகங்கள் ஒன்று சேர்வதுதான் பஞ்சகிரகி யோகமாக உருவாகிறது. சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படும் வரும் பிப்ரவரி மாதம் ராகு, புதன் உள்ளிட்ட ஐந்து கிரகங்கள் கும்பராசியில் ஒன்று சேருகிறது. இதன் மூலம் பஞ்சகிரகி யோகம் உருவாகிறது. இது அனைத்து ராசிகளுடைய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அடைய இருக்கிறார். அவர்கள் யார் யார் என்ற இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை பெற இருக்கின்றார் என்பது குறித்து இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். பஞ்ச கிரக யோகம் மேஷ ராசியின் பதினோராவது வீட்டிலே உருவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே மேஷ ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெற இருக்கின்றார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கவனம் மற்றும் திறமைகள் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் உருவாகும். அதனை கெட்டியாக பிடித்து கொள்ளவும் நிதி நிலைமை மேம்படும். உங்களின் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பரம்பரை சொத்து கைக்கு வரும். தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பஞ்சகிரகி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுடைய பெயரும் புகழும் உயரும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். இதனால் மன நிம்மதி கிடைக்கும். மொத்தத்தில் பஞ்சகிரகி யோகத்தால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகங்கள் ஒன்று சேர்வதன் மூலம் உருவாகும் பஞ்சகிரகி யோகத்தால் thulam ராசிக்காரர்களுக்கும் பல அற்புதமான நன்மைகளை பெற இருக்கின்றார். வேலை செய்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். தொழிலில் மற்றும் வணிகத்திலே அதிக லாபம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் பெறுவார்கள். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணமானவர் துணையுடன் இருக்கும். பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி உண்டாகும். ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகங்கள் கும்ப ராசியிலே ஒன்று சேர்ந்து பஞ்சகிரகி யோகத்தை உருவாக்கிறது. இதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை பெற இருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்திலே பொருளாதார பிரச்சனை தீர்ந்து செல்வந்தர்களாய் மாறும் வாய்ப்பும் உள்ளது. கூடுதல் வருமானத்திற்கு வழிகள் பிறக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு அலுவலக சூழல் சாதகமாய் இருக்கும். அதனால் அதிகாரம் கைக்கு வர அதிக வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் பொதுவாக பொது என்றாலும் இதை பெறுகின்ற அமைப்பை உடையவர்கள் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்று வருகின்ற நன்மை தீமைகளை முன்கூட்டியே அறிந்து அதன்படி இயங்கும் நபர்கள் அனைவரும் ஆண்டவனின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களே என்பதில் சந்தேகம் இல்லை. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. அதிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் நன்மையை பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதிலே நான்காவது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து ஜோதிட வழிகாட்டுதலுக்கு உதவி செய்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அதிகார பதவியில் உள்ளவர்கள் ஆதரவு கிடைக்கும் நாள். இடமாற்ற சிந்தனை மேலோங்கும். தடைப்பட்ட கட்டுமான பணிகள் தொடரும். எனினும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் கூடும். வியாபார போட்டிகளை சமாளிப்பதிலும் மொத்தத்தில் தடைகள் அகல தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். தொலை தூரத்தில் இருந்து வந்த தகவல் இறுதியிலே மகிழ்ச்சி தரும். உறவினர்களுக்கு உதவி கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து வெற்றி பெறுகின்ற நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் உள்ளவர்கள் ஆதரவு கிடைக்கும் நாள். இடமாற்ற சிந்தனை மேலோங்கும். தடைப்பட்ட கட்டுமான பணிகள் தொடரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவு கூடும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். மொத்தத்தில் தடைகள் அகல தைரியமாக முடிவு எடுக்கின்ற நாள். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொலை தூரத்தில் இருந்து வந்த தகவல் இறுதியிலே மகிழ்ச்சி தரும். உறவினர்கள் உதவி கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து வெற்றி பெறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகத்துடன் செயல்படும் நாள். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவர். ஆரம்பத்தில் அச்சுறுத்தலாய் தோன்றிய தகவல் முடிவிலே ஆதாயத்தை கொடுக்கும். தந்தை வழி உறவிலே ஏற்பட்ட விரிசல் அகலும். எனினும் வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். புதிதாக அறிமுகமாகும் நபர்களை இனம் கண்டு பழகுங்கள். பேசும் சமயத்தில் அதிக நிதானம் தேவை. மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகத்துடன் செயல்படுகின்ற நாள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். ஆரம்பத்தில் அச்சுறுத்தலால் தோன்றிய தகவல் முடிவிலே ஆதாயத்தை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழி உறவிலே ஏற்பட்ட விரிசல் அகலும். எனினும் வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். புதிதாக அறிமுகமாகும் நபர்களை இனம் கண்டு பழகுங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேசும் சமயத்தில் அதிக நிதானம் தேவை. மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். முக்கியமான பொருட்களை வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவது. உடல் நலனுக்கு ஒவ்வாத உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கும் சிலருக்கு சகோதர வகையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடுகின்ற நாள். முக்கியமான பொருட்களை வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் நலனுக்கு ஒவ்வாத உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும் சிலருக்கு சகோதர வகையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சற்று சுமாரான நாள்தான். எனினும் உங்கள் பொறுப்புகளை வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்வது ஆறுதலாய் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகள் இறுதியிலே அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரம் எதிர்பார்த்தது போலவே நடைபெறுவது ஓரளவு மகிழ்ச்சியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சற்று சுமாரான நாள்தான். எனினும் உங்கள் பொறுப்புகளை வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்வது ஆறுதலாய் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகள் இறுதியிலே அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரம் எதிர்பார்த்தது போலவே நடைபெறுவது ஓரளவு மகிழ்ச்சியை தரும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு இருந்தால் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்கு முக்காட வைக்கும். அரசாங்க காரியங்கள் முடிவதிலே இருந்து வந்த இழுபறி நிலை மாறி அனுகூலமாய் முடியும். வெளியூர் பயணங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் சலித்து கொள்ளாமல் முடித்து பாராட்டு பெறுவீர்கள். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்கு முக்காடு வைக்கும். அரசாங்க காரியங்கள் முடிவதில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறி அனுகூலமாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூர் பயணம் தவிர்க்கும். வாழ்க்கை துணையின் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் சலித்துக் கொள்ளாமல் முடித்து பாராட்டை பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மற்றவர்களும் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். ஆனாலும் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மற்றவர்கள் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் காலை ஒன்பது இருபத்தி நாலு வரை இது நீடிப்பதால் thulam ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். viruchagam ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று காலை ஒன்பது இருபத்தி நாலுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். viruchagam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களான வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு நாம் இன்றைய தினம் காத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பலாபலன்கள் மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனம் வருந்தி மனம் கேட்பார்கள், மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறை. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவினர் கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன்கள். மனதிலே உற்சாகம் ஊற்றெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர் வருகையால் செலவுகள் ஏற்படும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் ஊற்றெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் வருகின்ற செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் கூடுதலாய் இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடத்தில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். நிர்வாகத்திலும் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடத்தில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நிர்வாகத்திடம் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும்.
வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயிலை தரிசிக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழி உறவினர் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் இருக்கவும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இரு. நன்றி, வணக்கம்.